ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். இன்று வியாழக்கிழமை தினம் பங்குனி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை பிரதோஷம், குபேர பிரதோஷம். இப்போ நாம் சொல்லக்கூடிய இந்த இரண்டு பொருட்களுக்கு மேலே நீங்கள் தீபம் ஏற்றினா பலவிதமான நன்மைகள் உங்களுக்கு தானாக தேடி வரும். அது என்ன தீபம், எப்படி பயன்படுத்தணும்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட வீடியோவை தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ என்னென்ன பொருட்களுக்கு மேலே எப்படி தீபம் ஏற்றணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பிரதோஷம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. இன்றைய நாள் வரக்கூடிய எல்லா விதமான பிரதோஷங்களை போல இல்லாமல் மங்கள மாதம்னு போற்றப்படக்கூடிய இந்த பங்குனி மாதத்தில் வரக்கூடிய எல்லா நாட்களும் விசேஷம்தான். அதில் இந்த பிரதோஷம் வந்து கிருத்திகை இது மாதிரி விசேஷ தினங்களில் வரக்கூடியது. பொதுவாக வியாழக்கிழமை எந்த ஒரு வியாழ தினனி தினத்தில் திதி வந்தாலும் குபேரனுக்கு சொல்லுவோம். ஏன்னா இந்த வியாழக்கிழமை அப்படிங்கிறது மட்டும் கிடையாது, குபேரர் உகந்த நாள் தான். அதனால்தான் குபேர சஷ்டி, குபேர இல்லைன்னா குபேர பிரதோஷம்னு பல்வேறு பெயர்களை அழைக்கிறது உண்டு. கூடவே இந்த தினம் வியாழக்கிழமை குரு பகவானுக்கு உகந்த நாள். குரு பகவானை வணங்குறது ஜாதகத்தில் கட்டம் சரியில்லை, திருமண வரன் சரியாக அமையலை, சரியான வேலை கிடைக்கல மாதிரி எக்கச்சக்கமான பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியும். ஒரு ஒரு மாதமும் துவாதசி முடிஞ்சு வரக்கூடிய திரையோதசி திதி இருக்குல்ல, அதுதான் பிரதோஷ தினம். அப்படி பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி இரவு பதினோரு மணிக்கெல்லாம் உங்களுக்கு திரையோதசி திதி ஆரம்பிச்சு ஆரம்பித்து மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமை இருபது ஓ இரவு ஒன்பது டு இருபது இருபத்தி மூணு நிமிஷத்தில் முடியுது. அந்த ஒரு காரணத்தினால மார்ச் இருபத்தி ஏழு பகல் முழுக்க உங்களுக்கு பிரதோஷம்தான். அதுலேயும் இந்த பிரதோஷ வேலைன்னு மாலை ஒரு நாலரை டு ஆறு மணி இருக்கு இல்லைங்களா, இந்த நேரத்தில் நமக்கு பொற்காலம். இந்த நேரத்தில் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் பெருமானுக்கு நந்தி தேவருக்கும் அபிஷேகம் ஆராதனை நடக்கும். அதில் போய் கலந்துக்குங்க. முடிஞ்ச அபிஷேகத்துக்கும் ஆராதனைக்கும் அலங்காரத்துக்கும் தேவையான பொருட்கள் உங்கள் கையால் வாங்கி கொடுக்கலாம். ரொம்ப பெருசாக ஒன்றும் பொருட்கள் வாங்கி கொடுக்கணும்னு கிடையாது. இளநீர், நார்த்தங்காய், பன்னீர், சந்தனம் இது மாதிரி உங்களால் என்ன பொருட்கள் வாங்கி கொடுக்க முடியுமோ அந்த நந்தி தேவருக்கும் சிவபெருமானுக்கும் அபிஷேகத்துக்காக வாங்கி கொடுங்க. நந்தி தேவருக்கு எடுத்துகிட்டு போய் இதெல்லாம் கொடுக்கலாம். இன்னொரு உங்களுக்கு பலவிதமான தோஷங்கள் இருக்கலாம். வாழ்க்கையில் எந்த தோஷமாக இருந்தாலும் பிரதோஷ நேரத்தில் நீங்கள் சிவபெருமானை வணங்குனீங்கன்னா அந்த தோஷங்கள் எல்லாம் தவிடு பொடி ஆகிடும். இந்த பிரதோஷ வேளையில் எல்லா முனிவர்களும் சிவபெருமானை வணங்குறாங்க, கோவிலுக்கு வருவாங்க. ஐதீகம் அந்த நேரத்தில் நாம் சிவபெருமானை வணங்கினோம்னா பலவிதமான கடவுள்களின் அருள் ஒரு சேர பெற முடியும் அப்படிங்கிறது காலம் காலமாக இருக்கக்கூடியது. பிரதோஷ வேளையில் நீங்கள் ஒரு ஒரு மாதமும் எப்படி பூஜை செய்வீங்களோ அதே மாதிரி பூஜை செய்யலாம். காலையில் எழுந்து சுத்தபத்தமாக குளிச்சுட்டு இருக்கக்கூடிய சிவபெருமான் ஃபோட்டோவில் கழுவி சுத்தப்படுத்தி மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து பூக்கள்னால் அலங்காரம் செய்யலாம்.
நீங்கள் நெய்வேத்தியம் செஞ்சு வச்சு படைக்கிறீங்க அப்படின்னா சிவபெருமானுக்கு பிடிச்ச நெய்வேத்தியங்க எது வேணாலும் தனிப்பட்ட விருப்பம் தான். நிறைய பேர் பிரதோஷ வேளையில் உபதாஸ் உபவாசம் இருப்பாங்க. அது அவங்களோட தனிப்பட்ட உடல்நிலை பொறுத்து. மாலை நாலரை டு ஆறு மணி இந்த பிரதோஷ அபிஷேகம் எல்லாம் தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து அவங்க விரதத்தை பூர்த்தி பண்ணுங்கள். அந்த அளவுக்கு நீங்கள் கஷ்டப்பட்டு வணங்கணும்னு கட்டாயமும் கிடையாது. உபதாசம் உபவாசம் இருக்க முடிஞ்சவங்க இருக்கலாம். பால் பழம் மாதிரியான எளிமையான உணவும் எடுத்துக்கிட்டு உபவாசம் இருக்கலாம். இந்த இரண்டே இரண்டு பொருட்கள் மேலே நீங்கள் ஏற்றக்கூடிய இரண்டு தீபம் ரொம்ப ரொம்ப முக்கியமான தீபம். இந்த இரண்டு பொருட்களும் நாளைய தினம் வியாழ இன்றைய தினம் வியாழக்கிழமை பிரதோஷ தினங்களில் வரக்கூடிய இரண்டு பொ கடவுள்களுக்கும் உகந்த பொருள். அதில் முதல்ல வியாழக்கிழமை கணக்கில் எடுத்துக்கலாம். வியாழக்கிழமை குரு பகவானுக்கு உகந்தது. குரு பகவானுக்கு உகந்த தானியம் என்ன? வெள்ளை கொண்டை க கடலை. குரு பா பார்க்க கோடி நன்மை. ஒரு குடும்பத்து மேலே குரு பார்வை விழுந்துட்டால் பரம ஏழை பணக்காரராக மாறக்கூடிய யோகத்தை பெற முடியும். கஷ்டப்பட்ட மேல்நிலை போக முடியல அப்படின்னு எதை தொட்டாலும் தோல்வி அப்படிங்கிறவங்க குரு பார்வை உங்கள் மேலே விழுந்தாலே கண்டிப்பாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குரு பகவானுக்கு வியாழக்கிழமையில கொண்ட கடலை மாலை சா சாத்தி விசேஷம் அப்படி இல்லாதவங்க அந்த மாதிரி நாங்கள் வந்து வழிபடுறதுக்கு என்னால் முடியல அப்படின்றவங்க கண்டிப்பாக வந்து உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் வரணும்னா குரு பகவானுக்கு வியாழக்கிழமையில கொண்டைக்கடலை மாலை சாற்றுறது செய்யலாம். விசேஷம் அப்படி இல்லாதவங்க இந்த வியாழக்கிழமையில நாம் சொல்லக்கூடிய அந்த தீபத்தை ஏற்றலாம். ஒரு சின்ன தட்டில் இப்போ நாம் சொல்லக்கூடியது மாதிரி வந்து பண்ணிக்கங்க. ஒரு பங்கு வந்து ஒரு தட்டில் கொண்டைக்கடலை, வெள்ளை கொண்டைக்கடலை குரு பகவானுக்கு உகந்தது. அடுத்தது இன்னொரு பாதி பச்சரிசி அப்படிங்கிறது சிவபெருமானுக்கு உகந்த தானியம் நெல் தான். இந்த பச்சரிசி இருக்கு இல்லைங்களா, அதை ஒரு பக்கம் பரப்பிக்கணும். அதனால் ஒரு தட்டில் ரெண்டாக பிரித்து ஒரு பக்கம் வெள்ளை கொண்ட கடலையும் ஒரு பக்கம் பச்சரிசியும் பரப்பி வச்சுக்கோங்க. எந்த பக்கம் எது வேணாலும் வைக்கலாம், அது உங்கள் விருப்பம் தான். வலது பக்கமோ இடது பக்கமோ எந்த மாதிரி இன்னொரு பக்கம் வெள்ளை சு வெள்ளை கொண்ட கடலையும் ஒரு பக்கம் வந்து பச்சை அரிசியும் பரப்பி வச்சுட்டு அதில் மேலே அல அகல் விளக்கை வந்து வச்சுருங்க. சரி, தீப எண்ணெய் ஊற்றி தீபம் போட்டாலும் சரி, உங்களுக்கு தனிப்பட்ட விருப்பம். நெய்யும் கூட ஊற்றிக்கலாம். நீங்கள் இன்னொரு அதாவது எரியக்கூடிய அந்த நேரத்தில் நடுவில் ஒரே ஒரு சில்லறை நாணயம் வந்து வச்சிடுங்க. நாணயம் எதுக்காக அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா நம்ம இந்த நாணயம் வந்து வைக்கணும். இந்த சில்லறை நாணயம் வந்து ஏற்கனவே நான் சொல்லி இருந்தோம். இந்த குரு பகவான் அப்படிங்கிறது குரு பகவானுக்கு மட்டும் உகந்தது கிடையாதுங்க. குபேரர் குபேரர் வாசம் செய்யக்கூடிய பொருட்களில் இந்த சில்லறை நாணயம் பணத்துக்கு அதிபதி, தன தானியத்துக்கு அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா குபேரரை நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து கொண்டு வந்து ஐ ஐக்கியப்படுத்துறதுக்காகத்தான் இந்த நாணயம், இந்த அமைப்பை அப்படியே உங்கள் வீட்டோட தீ பூஜை அறையில் வச்சு தீபத்தை ஏற்றலாம். பிரதோஷ வேளை மாலை நாலரை டு ஆறு மணி. கோவிலுக்கு போனாலும் சரி, வீட்டில் மாலை சரியாக ஒரு ஆறு ஏழு மணிக்கு இந்த தீபத்தை ஏற்றணும். பூஜை அறையில் இந்த தீபம் கொண்டைக்கடலை பச்சரிசி மேலே அகல் விளக்கு, அதாவது கொண்டைக்கடலை மேலே ஒரு அகல் விளக்கும், பச்சரிசி மேலே ஒரு சின்ன அகல் விளக்கும், மண் அகல் விளக்கு ரெண்டையும் வந்து வச்சு ஏற்றணும். ரெண்டு விளக்கு ஏற்றணும். வீட்டில் அந்த தீப ஒளி அப்படிங்கிறது முழுவதும் பரவும். அப்பொழுது நம்ம ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படின்னு பதினோரு முறை நீங்கள் சொல்லலாம். உங்களுக்கு முடிஞ்சால் கமெண்ட்டில் மூன்று முறை ஓம் நமச்சிவாயா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். குடும்பத்து குடும்பம் மேன்மைக்கு போகணும். மனசார குரு பகவானை வேண்டிக்கோங்க. அடுத்தது லட்சுமி குபேரர் இல்லை லட்சுமி குபேரர் யாராக இருந்தாலும் பார்த்து குபேரரை மனசார வேண்டிக்கிட்டு குபேரரோட மந்திரம் காயத்ரி மந்திரம் தெரிஞ்சதுன்னா அதையும் படிக்கலாம். தீபம் எரியக்கூடிய அந்த நேரத்தில் உங்களுடைய கஷ்டங்கள், கடன் பிரச்சனைகள், குடும்பத்தில் உள்ள சண்டை சச்சரவு, அதை விட முக்கியமான குழந்தை பாக்கியம் இல்லை, திருமண வரம் அமையலை, வேலை சரியாக கிடைக்கலங்கிற மாதிரி எல்லா கோரிக்கைகளும் இருக்கும் இல்லைங்களா? இந்த எல்லா விதமான கோரிக்கைகளையும் குரு பகவான் கிட்டையும் குபேரர்கிட்டையும் முன்வைக்கணும். உங்கள் விளக்குகள் காமாட்சி விளக்கு, குத்து விளக்கு எவ்வளவு நேரம் எரிஞ்சாலும் சரி, இரண்டு தானியங்கள் ஏ ஏற்றப்பட்ட விளக்கானது அது எரியும் வரை எரிய வைங்க. மறுநாள் வந்து இதை எடுத்துட்டு மறுநாள் இந்த விளக்கெல்லாம் வந்து வெள்ளிக்கிழமை எடுத்துட்டு வச்சுட்டு அந்த தானியங்களை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி பறவைகளுக்கும் காக்கைகளுக்கும் வந்து உணவாக வந்து வச்சுருங்க. அரிசியை வந்து எறும்புகளுக்கு கூட வந்து இது பண்ணலாம். அந்த நாணயத்தை வந்து நீங்கள் பணம் வைக்கக்கூடிய பர்ஸில், பணம் வைக்கக்கூடிய பீரோவில் இந்த மாதிரி வந்து வச்சிடுங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து அன்றைய நாளில், அதாவது இன்றைய நாளில் உங்களால் முடிஞ்சதுன்னா யாருக்காவது ஒருத்தருக்காச்சும் வந்து அன்னதானம் அப்படிங்கிறத கொடுங்க. சப்போஸ் வந்து நீங்கள் வீட்டில் செஞ்சு எடுத்துகிட்டு போக முடியலன்னா கூட கடையில் கூட வாங்கி அன்னதானமாக கொடுக்கலாம். தவறு எதுவும் கிடையாது. இந்த பதிவு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.